Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட்டு பார்ட்டில் கான் பேகம் தன்னோட மூத்த பையனுக்கு வீட்டை விற்றுட்டா. ஸோ இந்த விஷயம் வந்து நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்ச உடனே அவள் போயிட்டு மாமியாரை கத்திக்கிட்டு இருக்கா. நீங்கள் எப்படி இது மாதிரி ஒரு காரியத்தை பண்ணலாம், இது ஒன்றும் சாதாரண வீடு கிடையாது, இந்த வீட்டில் தான் உங்களோட பையனோட மெமரிஸ் இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் இந்த வீட்டை அவருக்கு விற்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டால், இங்கே பாருமா, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் நம்மளால் எதையுமே மாற்ற முடியாது, அசாத் நம்மளை விட்டு போயிட்டான், அது நீ புரிஞ்சுக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை அவர் நல்ல ப்ரைஸ்க்கு கேட்டார், ஸோ அதனால தான் நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், அதுக்காக நீங்கள் இந்த வீட்டை விற்பீங்களா, இந்த வீட்டில் தானே உங்களோட பையனோட மெமரிஸ் இருக்குது, அது எப்படி நீங்கள் விற்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறி மாறி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். அவன் சொல்லிடுறான், இங்கே பாருங்க, உங்கள் கலாட்டாவெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க, இப்போ இந்த வீட்டுக்கு நான் தான் ஓனர், மரியாதையாக இங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு துரத்தி விட போனால், நாங்கள் எதுக்காக போகணும், இது எங்களோட வீடு, நாங்கள் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பிடிவாதமாக தான் இருக்கா. அப்பா அவன் சொல்லிடுறான், ஓகே நீங்கள் இங்கேயே இருங்க, போலீஸ் வந்து உங்களை துரத்துற வேலையை பார்ப்பாங்க, நான் இப்போவே போலீஸ்க்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண போனால் அப்போ கான்பேகம் வந்து தடுக்கிறா. ஒரு நிமிஷம் இருப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு புரிய வைக்க பார்க்குறா. இங்கே பாருப்பா, அவளோட புருஷன் என் பையன் இறந்து போயிட்டு இப்போதான்ப்பா கொஞ்ச நாள் ஆகுது, அதனால உடனே இந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படிப்பா, எப்படி இந்த வீட்டை நான் உனக்கு தான் கொடுக்க போகிறேன், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் டைம் கொடு, அவளுக்கும் நான் புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால், அதெல்லாம் என்னோட பிரச்சனை கிடையாது, உங்கள் மருமகளுக்கு சொல்லி புரிய வச்சு இங்கேருந்து அழைச்சிட்டு போகிற வழியை பாருங்கள், வேணும்னா நான் உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினா நம்ம ஹீரோயின் வந்து நின்னுட்டு இருக்கா. நீங்கள் கவலைப்படாதீங்க கான்பேகம், இவனால் எதுவுமே பண்ண முடியாது, நம்மளும் இந்த வீட்டை விட்டு இவனால் துரத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னால், இது என்னோட வீடு, நான் தான் முடிவு பண்ணணும் இங்கே யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது, அதனால மரியாதை இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவ்வளோ சொல்கிறா, இது உன்னோட வீடாக இன்னும் முழுசாக சொந்தமாகலை, ஏன்னா கான்பேகம் வந்து அந்த வீட்டை வந்து இவனுக்கு வித்ததெனமோ உண்மை தான், பட் இருந்தாலும் இவன் பேருக்கு அந்த வீடு இன்னும் ரிஜிஸ்டர் ஆகலை, ஸோ அதனால் அது ரிஜிஸ்டர் பண்ணுற வரைக்கும் இது உன்னோட வீடு கிடையாது, எங்களுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது நாங்கள் இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் உடனடியாக ரிஜிஸ்டரும் பண்ண முடியாது போல், ஏன்னா தீபாவளி ஹாலிடேனால 7 நாள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் க்ளோஸு. ஸோ இவன் எது பண்ணுறதா இருந்தாலும் 7 நாளைக்கு அப்புறமா தான் பண்ண முடியும், அதனால இந்த வீட்டை விட்டு எங்களை நீ துரத்த முடியாது, அப்படியே நீ துரத்தணும்னா அதுக்கு நீ 7 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறா. ஸோ அதனால அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அமைதியாக தான் இருந்தாகணும். அப்புறம் நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு பாட்டி வேற இருக்காங்க போல், அதாவது எடுத்து வளர்த்த பாட்டின்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட இந்த வீடு வாங்கின விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அவங்களும் சரிப்பா நான் அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோ இந்த வீட்டை வாங்கினதே வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்காக இல்லை, அவன் வந்து இந்த வீட்டை இடிச்சிட்டு ஹோட்டலாக வந்து கட்ட போகிறான் போல். ஸோ அதை பற்றிலாம் ஒரு ஆர்கிடெக்டர் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயினி காதில் வாங்கிட்டு, நான் உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்தலான்னு பார்த்தா நீ என்னோட புருஷனோட வீட்டையே இடிச்சிட்டு ஹோட்டல் கட்டலான்னு பார்க்குறியா, அதை எப்படி நான் நடக்க விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்தது இந்த ஹோட்டல் விஷயத்தை பற்றிலாம் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி இந்த வீட்டை நான் வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் இந்த வீட்டை நான் இடிச்சிட்டு ஒரு பெரிய ஹோட்டல் கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ப்ராஜெக்டை பற்றிலாம் வந்து விலாவரியாக சொல்லிட்டு இருக்கான். எங்களோட ஹோட்டல் இது மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தா அவன் கொடுத்த சீடிக்கு பதிலாக அங்கே வேற ஒரு சீடியை நம்ம ஹீரோயினி வச்சுட்டா போல. ஸோ நடக்கிறதெல்லாம் அவளும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கா. எங்களோட ஹோட்டல் இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூரை வீட்டை காமிச்சிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற இன்வெஸ்டர்ஸ்லாம் கோவப்பட்டு என்ன இதை கட்டுறதுக்காக தான் எங்களை இவ்வளோ தூரம் வர சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அவன் திரும்பி பார்க்குறான், அங்கே அந்த சீடி மாறி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதை யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா அந்த பக்கமாக நம்ம ஹீரோயின் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. உடனே அவகிட்ட போயிட்டு நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு கேட்டால், நீ தெரிஞ்சுக்கணும்ல, என்னால் இதுவும் பண்ண முடியும், இதுக்கு மேலேயும் பண்ண முடியும். என் புருஷனோட வீட்டை இடிச்சிட்டு வேற ஏதாவது நீ பண்ணணும்னு நினச்சா அதுக்கப்புறம் நான் இதை விட மோசமாக உன்னை அவமானப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிடுறா. இவனுக்கா செம கோவம் வருது. இந்த பொண்ணுக்கு எவ்வளோ திமிரு, அவளால் என்ன பண்ண முடியுங்கிறத அவ காமிச்சிட்டா, இனி என்னால் என்ன பண்ண முடியுங்கிறத நான் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கானா அந்த வீட்டையே இடித்து தரமட்டமாக்க போகிறான் போல. ஸோ அதனால புல்டோசர்லாம் வர சொல்லியிருக்கான். அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு எதுக்குப்பா நல்லா இருக்கிற வீட்டை இடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கான்பேகம் வந்து பார்த்துட்டு என்னப்பா பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ண போற, வீட்டை இடிக்க போறியா அப்படின்னு கேட்டா, ஆமாம் இது என்னோட வீடு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவ உடனே போயிட்டு மருமக கிட்ட போயிட்டு சொல்லி எப்படியாவது ஸ்டாப் பண்ண சொல்றா. நீ சொன்னாதான் அவன் கேட்பான், நீ ஏதாவது சொல்லி அவனை ஸ்டாப் பண்ணு, பேசி புரிய வச்சா அவன் புரிஞ்சுப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா, அவன்கிட்ட போயிட்டு நான் பேசி புரிய வைக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, அப்படி நான் முறையிடணும் அப்படின்னா நான் அல்லாக்கிட்டே போயிட்டு முறையிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ இங்கேருந்து வெளியே வந்துட்டு இருக்கா. வெளியே வந்தவ என்ன பண்றான்னு பார்த்தா அங்கே வீட்டு வாசல்லே உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு அல்லா கிட்ட துவா செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்னோட புருஷனோட வீடை நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, அப்படியே இதில் என் உயிரை போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே துவா செஞ்சுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு கான்பேகம் ஷாக் ஆகிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்கா, புல்டோசர் வந்துகிட்டு இருக்கமா, எழுந்துருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவ எழுந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமா உட்காந்துருக்கா. அதே சமயம் இவங்கிட்ட போயிட்டு புல்டோசரை ஸ்டாப் பண்ண சொல்லுப்பா, என் மருமகளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட போகுது, நான் இப்பதான் என் பையனை இழந்துட்டேன், இப்போ என் மருமகளை இழக்க நான் விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொன்னா, அப்போ உங்க மருமகள்கிட்ட சொல்லி புரிய வைங்க, இல்லைன்னா சாகட்டும்னு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புல்டோசரை வர சொல்லிட்டு இருக்கான். புல்டோசருமே அவளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. நடக்கிற கூத்தெல்லாம் அந்த கூட்டத்தில் ஒரு ஆளான்னுக்கிட்டு அந்த சூனியக்காரியை வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கா. எப்படியோ மாஹிராவோட கதை முடிஞ்சாதான் நானும் அருமான் கூட சேர்ந்து என்னோட காரியத்தை சாதிச்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா அங்கே ஒரு பாட்டி வருது. வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட பாட்டி தான். ஏன்னா நம்ம பேரை வாங்கின வீட்டில் ஒரே கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இந்த பொண்ணு இங்கே உட்காந்துருக்கிறது தெரியுது, புல்டோசர் வேற வர்றது தெரியுது. ஸோ அதை பார்த்துட்டு அந்த சூனியக்காரிக்கிட்ட போயிட்டு கேட்டுட்டு இருக்கு, யார் இந்த பொண்ணு, எதுக்காக இவ இப்படி உட்காந்துருக்கா அப்படின்னு கேட்டா, அவ தலையில தான் உட்காந்துருக்கா, அவ மரணத்தை அவளே தேடிக்கணும்னு நினைக்கிறா போல, நடக்கிற கூத்த வேடிக்கை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இல்லை அவள் இவ்வளோ பிடிவாதமாக உட்காந்துருக்கானா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நான் போய் அவளை காப்பாற்ற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அம்மா போகிறத பார்த்துட்டு இவன் என்ன பண்ணுறான்னா வேணும்னே அந்த அம்மாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறா. அந்த அம்மா போயிட்டு புல்டோசர் கிட்ட போயிட்டு விழுந்துருது. ஸோ இந்த சவுண்டு கேட்டு நம்ம ஹீரோயினி கண்ணு முழிச்சு அங்கேருந்து ஓடி வந்து பாட்டியை காப்பாற்றுறதுக்காக போயிடுறா. பாட்டியுமே தூக்கிடுறா. பட் இருந்தாலும் பாட்டி அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போக முடியல. கண்ணை மூடிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புல்டோசர் வேற வந்துகிட்டு இருக்கு. பிரேக் வேற ஃபெயிலியர் ஆயிடுச்சு போல. ஸோ அவனும் ஸ்டாப் பண்ண முடியாமல் டிரைவரும் முழிச்சுக்கிட்டு இருக்கான். அதே சமயமா பாட்டியை பார்த்துட்டான். அடுத்த நிமிஷமே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வந்து புல்டோசர் மேலே இவன் போயிட்டு ஏறிக்கிட்டு ஸ்டேரிங்கை ஒரு வழியாக திருப்பிட்டான். நல்ல வேளை இவங்க யாருக்குமே எதுவுமே ஆகலை. பட் இருந்தாலும் பாட்டிக்கு நெத்தியில் அடிபட்டுருச்சு. ஸோ அதனால வாங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறான். வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு பாட்டிக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டா அந்த பொண்ணு யாருப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கு. அந்த பொண்ணு இந்த வீட்டோட பழைய ஓனர். அந்த பொண்ணு இந்த வீட்டை காலி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இங்கே பாருப்பா, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அவளால தான் நான் உயிர் பொழைச்சங்கிறத நீ மறந்துடாத, அதுக்காக அவகிட்ட போயிட்டு ஒரு நன்றி சொல்லிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனும் வேண்டா வரப்பா போயிட்டு நம்ம ஹீரோயினி கிட்ட என் பாட்டியோட உயிரை நீ தான் காப்பாற்றிருக்கா, அதனால என் பாட்டி உங்ககிட்ட நன்றி சொல்லிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, நன்றியை கூட அடுத்தவங்க சொல்லி தான் அவங்களுக்கு சொல்லணும்னு தோணுதில்ல, என்ன மனுஷன் நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டு, இங்கே பாரு, இதுக்கப்புறமும் என் புருஷனோட வீட்டை நீ இடிக்கணும்னு நினச்ச அடுத்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, இந்த 7 நாளில் நீ இந்த வீட்டை விட்டு எங்களை துரத்துறியா இல்லை நான் உன்னை துரத்துறனா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சவால்லாம் விட்டுட்டு போயிட்டு இருக்கா. அதே சமயம் இந்த கான் பேகம் மசாஜ் சென்டருக்கு வந்திருப்பா போல. அங்கே போயிட்டு மசாஜ் பண்ணிட்டு படுத்திருக்கா. பக்கத்துலேயே அந்த கசாலாவும் தான் இருக்கா. மசாஜ் பண்ணி விடுறது அந்த சூனியக்காரி தான். அவ ஏதோ ஒரு திட்டத்துக்கு தான் இங்கே வந்திருக்கா. அது தெரியாமல் இந்த கான் பேகமோ கசாலாவை கூப்பிட்டுட்டு இருக்கா. நான் ஸ்டீம் பாத் பண்ண போகிறேன், நீ என் கூட வரியா அப்படின்னு கூப்பிட்டா, இல்லை கான் பேகம் நீங்கள் போயிட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவளும் போயிட்டு ஸ்டீம் பாத் பண்ணுறதுக்காக அந்த ரூமுக்குள்ளே போயிடுறா. அவள் உள்ளே போன அடுத்த செகண்டே இந்த சூனியக்காரி அந்த ரூமோட டோரை லாக் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ரூமில் இருக்கிற டெம்பரேச்சரையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறா நல்லா அதிகமாக. எதுக்காகனா அந்த கான்பேகம் வந்து கொல்றதுக்காக தான். ஏன்னா அவள் வந்து இவளோட திட்டத்தில் வந்து இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது தெரியாமல் இவளும் வந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த ரூமில் இருந்துட்டு இருக்கா. அந்த டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாகவும் அவளால் அந்த புகையை தாங்கிக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வெளியே வரலான்னு பார்த்தா வெளிலேயுமே டோர் லாக் ஆயிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கா. கதவை எவ்வளோதான் தட்டினாலும் யாருக்கும் அந்த சத்தம் வெளியே கேட்க மாட்டேங்குது. ஆனால் அங்கே தான் ஒருத்தவன் நின்று ஃபோன் பேசிட்டு நின்றுட்டு இருக்கான். அவனோட முகத்தை நமக்கு காமிக்கல. அவன் காதில் ஹெட்ஃபோன் வச்சுக்கிட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கிறதுனால இவ தட்டுற சத்தம்லாம் அவனுக்கு கேட்கல. அவன் ஃபோன் பேசி முடிச்சுட்டு இங்கே உள்ளே வந்து பார்க்கும்போது இவ மயங்கி கீழே விழுந்து கிடக்குறா. அது தெரியாமல் உள்ளே போனவன் தடுக்கி கீழே விழ போகிறான். அதுக்கப்புறமா தான் தெரியுது அங்கே ஒருத்தி மயங்கி கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஹலோ மேடம் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அப்படியே தூக்கி விட போக போனா அவளோட அந்த வேர்த்து விறுவிறுத்து போயிருக்க அந்த முகத்தை பார்த்த அடுத்த நிமிஷமே இவனுக்கு கண்டதும் காதல் வந்துருச்சு. ஹீரோ யாருன்னு தெரியுதுல, நம்ம நமிக் பவுல் தான். இப்போ கூட ரீசெண்ட் டைமில் நாகினி சீரியலில் ஹீரோவாக வராப்ல. அப்புறம் நாகினின்னு சொல்லவும் தான் ஞாபகம் வருது, நம்ம ஃப்ரெண்டு சேனலில், அதாவது லக்கி கேர்ள் சேனலில் நாகினி சீரியல் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறவங்க போயிட்டு பாருங்கள். ஏன்னா தமிழில் வரதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சரி நம்ம கதைக்குள்ளே போகலாம். மயங்கின அவளை தூக்கிக்கிட்டு அங்கேருந்து ஓடிக்கிட்டு இருக்கான். ஹெல்ப் பண்ணுங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வெளியே தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ அந்த சத்தம் வந்து கசாலாக்குமே கேட்டுருச்சு. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து அவசரமாக வர பார்க்குறா. அதே சமயம் அங்கே டாக்டர் வேறு இருக்காங்க போல். ஸோ டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிட்டு செக் பண்ணுங்க இவங்களுக்கு என்னன்னு தெரில, மயக்கமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனோட வேர்படியை பார்த்துட்டு அந்தம்மா லுக்கு விட்டுட்டு இருக்கு. சரி நான் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்க்கறதுக்குள்ள அங்கே அந்த கான்பேகமாக காணோம். எங்கே அவங்க, இப்போ நான் தூக்கிட்டு வந்தேனே அந்த பொண்ணு எங்கே அப்படின்னு கேட்டால் அவங்க நார்மல் ஆயிட்டாங்க, அவங்க இப்போ தான் கிளம்பி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனும் அவசர அவசரமாக வெளியே ஓடி வந்து பார்க்குறான். அதுக்குள்ளே நம்ம கான்வேகம் அந்த கசாலாவை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறா காரில். அவரோட முகத்தை பார்த்துட்டு இவன் அப்படியே வந்து மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ கண்டதும் காதல் வந்துருச்சு நம்மளுக்கு. பட் இருந்தாலும் அவ ஒரு ஆண்டிங்கிற விஷயம்லாம் இவனுக்கு தெரியாது போல். அதே சமயம் இவனுக்கு இப்போது கண்டதும் காதல் வந்துச்சு இல்லையா, அதுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பார்ட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.